அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசனியர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு பிறகு தனது சுய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போகும் ராகுவால் ரிஷபராசனையர்களுக்கு அடுத்த சில நாட்களுக்குள் கோடி கோடியாய் கொட்டி கொடுக்க போகும் ராகுவால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம் அந்த வகையில் பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது என்ற ஒரு அசுரனே ராகு கேதுவானார் இது எப்படி நடந்தது என்பதை அறிந்து கொள்வோம் ஒரு சமயம் சாபத்தின் கா காரணமாக இந்திரன் தனது சக்திகளை இழந்தான் இதை அறிந்த அசுரர்கள் அனைத்து நினைத்து தவம் செய்து அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறி விமோச்சனம் கேள் என்றார் துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றினான் மகாவிஷ்ணுவிடம் தங்களை அசுரர்களிடமிருந்து காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டான் திருப்பார் கடலை கடைந்தால் அதிலிருந்து அமுதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரிவியுங்கள் இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார்க்கடலை கடையும் பணியை துவங்கினார்கள் துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார்க்கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார்க்கடலை கடையும் விஷ்ணு விஷயத்தை தெரிவித்தான் திருமால் குறிப்பிட்ட மந்திர தேவர்களும் அசுரர்களும் சேர்த்து தூக்கி பார்க்கடலில் நிறுத்தினார்கள் வாசி என்ற மிக பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார்க்கடலை கடைய தேவையான மத்தும் கயிறும் தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்டு தேவர்கள் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தார்கள் பார்க்கடலுக்குள்ளிருந்து காமதே என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பக விரு வெளியானது பின்னர் உர்ஜஸ்ரவஸ் என்ற அதிசய குதிரை வெளிப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஐராவதம் என்றொரு வெள்ளை யானை வெளிப்பட்டது பின் பாரிஜாத மரம் வெளியானது இவற்றைத் தொடர்ந்து அப்சரஸ் என்ற பெயருடைய தெய்வ பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்டு தன்வந்திரி பகவான் கையில் அமுத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தெய்வர்களும் அசுரர்களும் மிக மகிழ்ச்சி அடைந்தார்கள் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லட்சுமி தேவி வெளிப்பட்டால் லட்சுமி தேவி திருமாலோடு காட்சி இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இதுதான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன்வந்திரியின் கையிலிருந்து அமுத கலசத்தை பற்றிக்கொண்டு கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார்கள் உடனே திருமாலும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார்கள் தன்வந்திரியிடமிருந்து தட்டி பறித்த அமுதத் பங்கிடுவதில் அவர்களுக்குள் பெரும் சண்டை ஏற்பட்டது மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் மூலம் பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார் மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழை அவர்கள் வந்தார்கள் தேவர்கள் ஒருபுறமும் புறமும் அசுரர்கள் மற்றொரு புறமும் அமர்ந்த முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினார் அசுரர்களின் கவனம் எல்லாம் மோகினியின் அலகில் கிடந்தது ஆனால் தேவர்களின் கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த சூழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களின் ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் மட்டும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களை போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி ஸ்வர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக பருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அரசு அசுரன் என்பதை உடனடியாக மோகினி உணர்த்தினர் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார் உடல் வேறு தலைவேராக பிரிந்தாலும் அமிர்த உண்ட காரணத்தினால் உயிர் பிரியாமல் இருந்தது அமிர்தத்தை உண்டதால் தலையும் அழியவில்லை உடலும் அழியவில்லை துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது பாம்பின் தலையும் மனித உடலும் உடலும் கேதுவானது இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன சொர்பானு செய்த தவறை சுட்டிக்காட்டிய மோகினி அவர்களுக்கு அமிர்த வழங்க மறுத்து தேவர்களுக்கு வழங்கினால் இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கொண்டர்கள் ஸ்வர்பானுவை தங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பை கொண்டதால் தேவர்களும் அவர்களை ஏற்றுக் கொள்ள மறுத்தனர் ராகுவும் கேதுவும் வெட்டப்பட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ்பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் ஏழு கிரகங்களும் ராகு சக்கரத்தில் வளமாக சுற்றி வருவர் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் திசையில் சுற்றி ஐதீகம் எதிர்பாராத அதிர்ஷ்ட பெறக்கூடியவர் ராகு ஆனால் மீதும் குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கும் முற்றும் முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் கொடுத்து படைத்திருக்கிறான் இறைவன் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் பிரீத்திகளை செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகி செல்லும் என்பது ஐதீகமாக உள்ளது அந்த வகையில் யர்களை பொறுத்தவரை ராகுபகவான் ராகுபகவான் தனது சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அடுத்த சில நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய பார்க்கும் போது பொறுத்த வரைக்கும் சுய நட்சத்திரமான சதய நட்சத்திர காலில் தனது சுயசாரத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் நேரத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் தொடர்புக்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க அது மட்டுமில்லாம துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க அதே போல் இந்த காலகட்டங்கள்ல எதிர்காலத்தை பற்றிய பயம் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க புதிய கூட்டாளிகள் பொருளாதாரத்தை பெருக்க முன் வருவாங்க அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த ராகுவினுடைய நட்சத்திர சாரம் அமை இருக்குதுங்க அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க இருக்கு அதே போல் மாற்று கருத்துடையோர் மனம் மாற இருக்காங்க உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வே தொழில் தொடங்கும் முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க அது ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய விளைவாக வருமான உயர்வு தொழில் முன்னேற்றம் போன்றவை ஏற்பட இருக்கு கணவன் மனைவிக்குள் பாசமும் நேசமும் அதிகரிக்குங்க பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி உண்டு பணிபுரியும் பெண்மணிகளுக்கு ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு கிடைக்க இருக்கு உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம் உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பாங்க உங்களுடைய பெயரிலேயே சொத்துக்கள் வாங்க அனைவரும் சம்மதிப்பாங்க அதே போல் ராகு மற்றும் கேது வழிபாடு உங்களுக்கு மிகச் சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தும் ரிஷபராசனிகளை பொறுத்த வரைக்கும் ராகுவினுடைய இந்த சுய நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பத்தில் வரும் ராகுவும் நான்கில் வரும் கேதுவும் அனைத்து யோகங்களை வழங்க சிவன் மற்றும் உமையவள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க பிரதோஷ நேரத்தில் நந்திய பெருமான் சன்னதியில் பதிகம் பாடி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்